அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கஃப்லா என்ற இந்த சொல்லுக்கு நாங்கள் பிரபல்யமாக தமிழில் வழங்குகின்ற ரெண்டு மொழிபெயர்ப்பு இருக்கின்றது. கவனயீனம் என்று சொல்லுவோம் அல்லது பொடுபோக்கு என்று சொல்லுவோம். ஆனால் உண்மையிலே அந்த கஃப்லா என்ற சொல்லினுடைய பிரயோகத்தை குரான்லேயும் ஹதீஸுகள்லையும் நாங்கள் போய் பார்த்தோம்டா கண்டிப்பாக அந்த மொழிபெயர்ப்பு எவ்வளோ தூரம் சரியானது என்று சொல்கிற ஒரு கொஷன் ஒன்று வரும். அதனால் நான் பொடுபோக்கு என்ற சொல்லையோ கவனயீனம் என்ற சொல்லையோ இங்கே பயன்படுத்தலை. நான் கஃப்லா என்றே நான் பயன்படுத்தலை. கஃப்லா என்று சொல்கிற இது எப்படி நாங்கள் விளங்கி கொள்ளேலும் அந்த விஷயத்துக்காக ஒரு சின்ன தேடல் ஒன்று செய்த நேரத்தில் கஃப்லா என்று சொல்கிறது உண்மையிலே அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்னவாக இருக்கும்? ஏனென்றால் இப்போ அதுக்கு இமாம்கள் நிறைய வரைவிலக்கணங்கள் சொல்லிக்கிறாங்க. அநேகமான வரைவிலக்கணங்களை பார்க்குற நேரத்தில் மிச்சம் பொதுவான வரைவிலக்கணங்களாகத்தான் இருக்கின்றது. அது மாதிரி இப்போ குரானில் நாங்கள் போய் பார்த்தால் இந்த கஃப்லா என்ற சொல் அது ஒரு பெயர் சொல்லாகவோ அல்லது வினை சொல்லாகவோ இப்படி பல வடிவங்களில் கிட்டத்தட்ட 35 இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ குரானில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த இடங்களை எல்லாம் தொகுத்து பார்க்குற நேரத்திலேயும் அது சம்பந்தமாக வழங்கப்பட்டிருக்கின்ற வரைவிலக்கணங்களை எல்லாம் சேர்த்து பார்க்கின்ற நேரத்திலேயும் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் ஒரு மூன்று விஷயங்களுக்குள்ளால சுழல்றத பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவது கருத்து என்ன? ஒரு விஷயத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது, அதை விளங்கி கொள்ளாமை என்று சொல்றது கஃப்லா என்று சொல்றதனுடைய அந்த ஹக்கீக்கத், அந்த யதார்த்த தன்மை என்ன என்று சொல்றதுல முதலாவது கருத்து அது. அதை இன்னொரு வகையிலையும் சொல்ல உண்மையிலே அந்த முக்கியத்துவம் என்று சொல்ற நேரத்தில் நாங்கள் முதன்மைப்படுத்த வேண்டியது எது, எது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது எது என்று சொல்றத நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளாமை, விளங்கி கொள்ளாமை என்று சொல்றது கஃப்லா என்று சொல்ற நேரத்தில் தொனிக்கின்ற முதலாவது கருத்து. இந்த கருத்தை குரான்ல இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்கையிலும் சூரத் யூனுஸ்ல 6-7வது வசனங்கள் அதில் இப்படி வருகிறது. இன்ன ஃபி இக்திலாஃபில் லைலி வன் நஹாரி வமா ஹலக்கல்லாஹு ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்லி லஆயாத்தில் லிகௌமி யத்தகூன். அதாவது இரவு பகல் மாறி மாறி வருதல் என்று சொல்றதிலேயும் அல்லாஹு தஆலா வானங்கள் பூமியில படைத்திருக்கின்ற விஷயங்கள்லையும் தக்வா உள்ளவர்களுக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றன. அப்ப அங்க அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள் இருக்குது என்று சொல்ற ஒரு மெசேஜை இந்த பகுதி சொல்கிறது. தொடர்ந்து அடுத்த வசனத்துல வருகிறது, இன்னல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, எங்களை சந்திக்கிறதுக்கு விரும்பாதவர்கள், வரது பில் ஹயாத்தி துன்யா, அவர்கள் உலக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வத்மஅன்னு பிஹா, அதை ஏற்றுக்கொண்டு மட்டுமல்ல, அதுல முழு திருப்தியோடு இருக்கிறார்கள். வல்லதீனஹும் அன் ஆயாத்தினா லகாஃபிலூன், அவர்கள் தான் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன அந்த அத்தாட்சிகள் அது சம்பந்தமாக இந்த கஃப்லாவில் இருப்பவர்கள் அவர்கள் தான். அப்ப இங்க சொல்ல வார விஷயம், அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகளை வச்சிருக்கிறார். அந்த கவனம் அங்க இல்லாம வேறொரு இடத்துல கவனம் இருக்கிறாக்கள் யாரு? அப்ப இந்த அத்தாட்சிகளுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்காம இன்னொரு இடத்துல அந்த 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 முக்கியத்துவம் இருக்கிறது என்று சொல்றதைத்தான் இந்த காஃபிலூன் என்று சொல்ற அந்த சொற்பிரயோகத்தினூடாக அல்லாஹு தாலா சொல்ற. இந்த உலக வாழ்க்கை தான் அவங்களுக்கு முக்கியம், அதைத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை நாங்க சந்திக்கணும் என்று சொல்ற ஒரு தேவை ஒன்று அவங்கள பொறுத்தவரையில் இல்லை. உலக வாழ்க்கையில தான் அவங்க முழு திருப்தியோடு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்த ஒரு ஆள் அவர் கண்டிப்பாக அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டார், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார் அவர். அப்ப எது முக்கியமோ அதற்குரிய இடத்தை வழங்காம நாங்க முக்கியமில்லாத ஒன்றுக்கு இடத்தை கொடுக்கிறது, எங்களோட கவனத்தை நாங்க அதுக்கு கொடுக்கிறது என்று சொல்றது கஃப்லா. அது குர்ஆன் சொல்லுகின்ற முதலாவது கருத்து. ரெண்டாவது கருத்து, ஒரு குறித்த விஷயம் தொடர்பாக நாங்க உணர்வு பெறாமை, ஒன்றை பேசினாலும் சரி, செய்தாலும் சரி, ஒன்றை படித்தாலும் சரி, எங்கள்கிட்ட என்ன உணர்வு மாற்றம் நடக்கிறது, அப்படி எதுவும் நடக்கல என்று சொல்வதும் கஃப்லா தான். அதை குர்ஆன்ல இந்த வசனம் விளங்கப்படுத்துகிறது. சூரத்து அராஃப்ல 179வது வசனம், வலக்கது தரஅனா லி ஜஹன்னம கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். அதாவது அல்லாஹு தாலா நரகத்துக்கண்டே ஜின் இனத்திலேயும் மனித இனத்திலேயும் சிலரை அதுக்கண்டே படைச்சிருக்கிறார். அப்படி சொல்லிட்டு அவங்க நரகத்துக்கண்டே உரியவர்கள் என்று சொல்றது, படைக்கிற நேரத்தில் அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிக்கிறாங்க என்று சொல்றது வந்து ஏன்? அப்ப அந்த நியாயத்தை அல்லாஹு தாலா அடுத்து சொல்றான், லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவங்களுக்கு ஒரு மனசு இருக்குது, உள்ளம் ஒன்று இருக்குது, ஆனா எதையும் உணர்ந்து கொள்ற லெவல்ல அவங்க இல்லை. அடுத்து சொல்றான், வலகும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, கண்ணிக்குது, ஆனா எதையும் பார்க்கிற நிலைமையில அந்த கண் இல்லை. அடுத்து சொல்றான், வலகும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காதும் இருக்குது, ஆனா எதையும் கேட்க மாட்டான். அப்ப உள்ளம் உணர்வதற்குரியது, கண் பார்ப்பதற்குரியது, காது கேட்பதற்குரியது. அப்ப காதால கேட்டு கண்ணால பார்த்தா உள்ளத்தால உணர முடியும். அப்ப இந்த மூன்றும் அதனுடைய டியூட்டியை செய்யாமல் போகிறது. அப்ப அவங்க அதற்குரியவர்கள் தான். அதான் நான் சொல்றேன். தொடர்ந்து சொல்ற பாருங்க என்னண்டா, உலாஇக கல் அன்ஆமி பல்ஹும் அதல், அவர்கள் இந்த கால்நடைகளை போல. உண்மையிலே கால்நடைகளுக்காவது ஏதாவது ஒரு உள்ளுணர்வு இருக்கிறது, இவங்களுக்கு அதுவும் இல்லை. பல்ஹும் அதல், அதை விடவும் மோசமானவர்கள். அந்த கால்நடைகளோடும் ஒப்பிட்டு அதை விடவும் மோசம் என்று சொன்னது, கண்ணிருந்தும் காதிருந்தும் மனசிருந்தும் எதையுமே ஃபீல் பண்ணாத, எதையுமே உணராதவர்கள். அப்ப எதற்குரியவர்கள்? நரகத்துக்கெண்டே படைக்கப்பட்டவர்கள். அப்படி சொல்லிட்டு கடைசி அந்த வசனம் முடிகிற நேரத்துல உலாஇக ஹுமுல் காஃபிலூன், அவங்க தான் இந்த கஃப்லால இக்கிறார்கள் என்று சொல்லி அந்த வசனம் முடியும். அப்ப அதிலிருந்து நாங்கள் விளங்குற ஒரு விஷயம் என்ன? கஃப்லா என்று சொல்றத குர்ஆன் எப்படி விளங்கப்படுத்துகிறது? பார்த்தல் கேட்டல் என்று சொல்றது நாங்கள் அறிவு பெறுவதற்கான மூலங்கள் தானே, ஊடகங்கள் தானே. பெற்றுக்கொள்கிற நேரத்தில் அது மனசுல ஒரு உணர்வு மாற்றத்தை தோற்றுவிக்க வேண்டும். உணர்வு மாற்றம் ஒன்று நடக்கலையா, நாங்கள் உணர்வு பெறலையா, அது கஃப்லா தான். அப்போ அது ரெண்டாவது கருத்து குர்ஆன் சொல்றது. மூன்றாவது கருத்து, நாங்கள் படிப்பினை பெறாமல் இருக்கிறது. ஒரு விஷயத்திலிருந்து அந்த லெசன்ஸை நாங்கள் லேர்ன் பண்ணாமல் இருக்கிறோம். நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும், நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும், நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும். எதிலிருந்தும் நாங்கள் எந்த படிப்பினையும் பெறுறதில்லை. நாளைக்கு அதே பழைய மாதிரி அதே சக்கரத்தில் மீண்டும் சுழன்று கொண்டிருக்கிற வேலையை மட்டும்தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் என்று இருந்தால் நாங்கள் எதிலிருந்தும் பாடம் படிக்கவில்லை என்று பொருள். எங்களோட வாழ்க்கையிலையும் சரி, சுற்றி இருக்கின்ற விஷயத்திலையும் சரி, தனி மனிதனாகவும் சரி, சமூகமாகவும் சரி, எந்த நிகழ்விலிருந்தும் எந்த விஷயத்திலிருந்தும் நாங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை, அதன் அடிப்படையில் நாங்கள் மாற்றங்களை செய்ய முற்படவில்லை என்று இருந்தால் அதுவும் கஃப்லா தான். குர்ஆன்ல வருகிறது சூரத் யூனுஸ்ல 92வது வசனம், ஃபிரௌன் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு வசனம். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக் லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. ஃபிரௌன் கடைசியில் அந்த கடல்ல மூழ்கி தானே இறந்து போகின்றான். ஃபிரௌன் கடல்ல மூழ்கின அந்த சம்பவத்தை பற்றி சொல்ற நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்றான், இன்றைக்கு உன்னுடைய உடம்பை நாங்கள் பாதுகாப்போம். எதற்கு? லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பிறகு வருகின்றவர்களுக்கு இது ஒரு அத்தாட்சியாக இருக்கும், அவங்க பாடம் படிக்கிறதற்கான ஒன்றாக இது இருக்கும், அதற்காக உன்னுடைய உடம்பை நாங்க பாதுகாப்போம் என்று சொல்லிட்டு, வ இன்ன கசீரம் மினன் நாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். ஆனா மக்கள் அதிகமானவர்கள் எங்களுடைய இது போன்ற அத்தாட்சிகள்ல காஃபில்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் வருகிறது. அது ஒரு வரலாற்று நிகழ்வு. அப்ப அந்த நிகழ்விலிருந்து படிப்பினை பெறுங்கள்.
படிப்பினை பெறலையண்டா அதுக்கு பொருள் என்ன? அது கஃப்லா. அப்ப கஃப்லா என்று சொல்றத இந்த மூன்று விஷயங்களாகத்தான் குர்ஆன்ல நாங்க பார்க்கிறோம். சில வேளை இதை விட இன்னும் சில கருத்துக்களை உள்ளடக்க முடியுமாக இருக்கும். நான் சொல்றது இப்ப என்னுடைய சிறிய தேடல்ல அகப்பட்ட ஒரு மூன்று முக்கியமான கருத்துக்கள். அப்ப கஃப்லா என்று சொல்றது நான் அந்த உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படாமை, அந்த ப்ரையாரிட்டி எதற்கு வழங்கப்படணுமோ அது வழங்கப்படாமை என்று சொல்றது. அதே மாதிரி உணர்வு பெறாமை என்று சொல்றது, அது மாதிரி படிப்பினை பெறாமை என்று சொல்றது. இப்போ உண்மையிலே இதெல்லாம் நாங்க அந்த சேர்த்து பார்க்குற நேரத்துல ஒரு விஷயம் விளங்குறா, குர்ஆன்ல இன்னொரு இடத்துல வருகிறது, அதாவது சூரத்து காஃப்ல வரும், வகஷஃப்னா அன்க கிதாஅக் என்று சொல்லி, அந்த மறுமை நாள்ல உங்களை மூடி இருக்கின்ற ஒரு திரையை விளக்குவோம் என்று சொல்லி. இந்த கஃப்லா என்று சொல்றது உண்மையிலே எங்களை மூடி இருக்கிற ஒரு திரை மாதிரி தான் அது. அந்த திரை விலகினா அப்போ எங்களுக்கு சரியா விளங்கும் எல்லாம், சரியா கேட்கும் எல்லாம், சரியா உணரும். நாங்க எல்லாத்தையும் சரியாக பார்ப்போம், சரியாக உணர்ந்து கொள்வோம். ஒரு திரை மாதிரி மூடி மறைச்சிருக்கிற ஒரு விஷயம்தான் உண்மையில் இந்த கஃப்லா என்று சொல்றது. அந்த கருத்தை விளங்கப்படுத்துற மாதிரி இமாம் பகவி அவருடைய தஃப்சீர்ல இப்படி ஒரு விளக்கம் என்று சொல்லுவார். கஃப்லாவுக்கான வரை விளக்கணம் சொல்ற நேரத்தில் அவர் சொல்ற அந்த அந்த கருத்து இந்த அந்த இந்த இந்த திரை என்ற அந்த கருத்தை சொல்ற மாதிரி இருக்கிறது. அவர் சொல்லுவார் என்னடா, ஹிய மஅனா யம்னஉல் இன்சான் மினல் வுகூஃப் அலா ஹகீகத்தில் உமூர். அதாவது கஃப்லா என்று சொல்றது எந்த ஒரு விஷயத்திடையும் உண்மை நிலை என்ன என்பதை விளங்கி கொள்ளாம ஒரு மனுஷனை தடுக்கிற விஷயத்துல உண்டு என்று சொல்லி இமாம் பகவி அவர் விளங்கப்படுத்துவார். அது அங்க வந்து அது ஒரு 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 திரை என்ற மாதிரி எங்களை எதையும் எதிடையும் உண்மை நிலை என்ன, எது எது ஃபேக்ட் என்று சொல்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளாம எங்களை அடைச்சி வச்சிருக்கிற, மூடி வச்சிருக்கிற ஒரு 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 திரை என்று சொல்கின்ற அந்த கருத்துல தான் இமாம் பகவி அதை விளங்கப்படுத்துவார். அதுலேயும் வந்து துருக்கியை சேர்ந்த ஆரம்ப கால இமாம்கள் ஒருவர் இமாம் அபுல் பக்கா அல் கஃபவி, அங்கே அவர் சொல்லுவார், இந்த கஃப்லா என்று சொல்றது அதமு இத்ராக்கு ஷை மஅ வுஜூதி மா யக்ததி. அவர் சொல்ற உண்மையிலே ஒன்றை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் இருத்தல் அல்லது உணராமல் இருத்தல் அல்லது படிப்பினை பெறாமல் இருத்தல் என்று சொல்றது எங்களுக்கு படிப்பினையை தரக்கூடிய அல்லது எங்களுக்கு அதை விளங்கப்படுத்தக்கூடிய அல்லது எங்களுக்கு உணர்வை தரக்கூடிய சூழலே இல்லை என்று சொல்வதுவா கருத்து? இல்லை. எங்களுக்கு உணர்வை தரக்கூடிய, எங்களுக்கு படிப்பினையை தரக்கூடிய, எங்களுக்கு அந்த அறிவை தரக்கூடிய எல்லா சூழலும் இருக்கிறது.
அதற்குரிய எல்லா ஏற்பாடும் இருக்கின்ற நேரத்திலையும் நாங்கள் உணர்வு பெறாமல் இருக்கிறோமே, படிப்பினை பெறாமல் இருக்கிறோமே, எது ப்ரையாரிட்டி என்றதை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் இருக்கிறோமே, அதுதான் கஃப்லா என்று சொல்லி. அப்போ கஃப்லா புறச்சூழல்ட பிரச்சனை அல்ல, உன்னோட மனசு சார்ந்த பிரச்சனை. அதனால தான் குரான்ல ஒரு இடத்துல வருகிறது, மன் அக்ஃபல்னா கல்பஹு என்று சொல்லி, யாருடைய அந்த உள்ளத்தை நாங்க அந்த கஃப்லாக்கு உட்படுத்துகிறோம் என்று சொல்லி. அப்ப மனசு சார்ந்த விஷயம் தான், ஒவ்வொருத்தருடைய உள்ளம் சார்ந்த பிரச்சனை அது. இன்னொரு ஆளுக்கு விரல் நீட்ட முடியாத பிரச்சனை அது கஃப்லான்னு சொல்றோம். அப்ப இது நாங்க கஃப்லா என்று சொன்னால் என்ன என்று சொல்கின்ற அந்த கருத்தை இப்படி நாங்க விளங்கிக் கொள்ள முடியும்.